அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான சஷ்டி திதி. என்னுடைய அன்பு மாப்பிள்ளை திரு கலையரசன் அவர்களுடைய பிறந்த நாள். மறக்க முடியாத நாள்களில் எனக்கு இது ஒரு நாள். ஏன்னா அப்படி சின்ன குழந்தையா அவன் அப்படி கொண்டு வந்து அந்த கையில் கொடுத்தது இன்னும் எனக்கு ஞாபகத்தில் இருக்கிறது. என்னுடைய சகோதரி தீபா விஸ்வநாதன் அவர்களுடைய மூத்த மகன், அன்பு மகன் திரு கலையரசன் அவர்கள் சிவில் இன்ஜினியராக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு நாங்கள் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து யாராவது அவருக்கு பொண்ணு கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். எனக்கு வந்து அவனுக்கு ஒரு அன்பான பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு ஆசை. நிறையா வரன்கள்லாம் வருது. ஆனால் பட்டு எனக்கு கொஞ்சம் அது மனசுக்கு ஒத்து போகாத வரன்கள்னால நிறைய விஷயங்கள் நான் விட்டுட்டேன். அதனால் நீங்கள் இது இது சாமி குடும்பத்துக்கு நம்ம ஏற்ற மாதிரி இருப்போம் அப்படின்னு நீங்கள் யாராவது நினச்சிங்கன்னா, அவன் வந்து ரெண்டாயிரத்தில் பிறந்தவன், பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தில் பிறந்த பையன். ஸோ பஞ்சமி திதி, மிரு ரிஷபராசி, மிருக சீரிச நட்சத்திரக்காரன். அதனால் உங்களுக்கு யாருக்காவது பொண்ணு நம்ம கொடுக்கலாம்னு தோணுச்சுன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வருஷம் அவனுக்கு வந்து கல்யாணம் பண்ண போகிறோம். எங்கள் வீட்டில் நடக்க போகிற முதல் ஒரு நல்ல விஷயம்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட என்னோடய திருமணம் தான். நாங்கள் காதல் திருமணம், யாரையுமே கூப்பிடல. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் எந்த விசேஷமுமே கிடையாது. அதுக்கப்புறமேலு இப்போது எங்கள் வீட்டில் நடக்க போகிற முதல் விசேஷம் அப்படின்னா கலையரசனுடைய திருமணம் தான். எனக்கு ரொம்ப பிடித்த குழந்தை அவன். அவன் வந்து ரொம்ப வருஷம் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் அவன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். நான் அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அது எங்கே தூரத்தில் இருந்தாலும் அவன் என்ன பண்ணுறான்னு நான் கண்காணிச்சிக்கிட்டே இருப்பேன். அவன் சாப்பிட்டானா, நல்லா இருக்கானா, வந்தானா, வீட்டுக்கு வந்தானா. எங்கள் அக்கா குழந்தை வளர்த்த மாதிரி நான் எல் நான் குழந்தை வளர்க்கணும்னு முதல்ல ஆசைப்பட்றேன். இது வரைக்கும் ரெண்டு பசங்க அக்காவுக்கு, ரெண்டு பேருமே எங்கள் அக்காவை எதிர்த்துன வரைக்கும் ஒரு வார்த்தை பேசினதில்லை. ஆரம்பத்துலேருந்தே நான் அதை சொல்லி சொல்லி வளர்ப்பேன். நீ என்ன வேணால் பண்ணிக்க, ஆனால் எங்கள் அக்காவையும் மச்சானையும் எதிர்த்து நீ பேசக்கூடாது. நீ படி, எங்கே வேணா போ, இந்த உலகத்தில் எங்கே வேணா சுற்று, எவ்வளோ வேணா சம்பாரி, ஆனால் எங்கள் அக்கா முன்னாடியே என் மச்சான் முன்னாடியே கை நீட்டியோ குரலை உயர்த்தியோ பேசக்கூடாது. இது நான் அவங்க சின்ன பசங்கள்லேருந்து சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். இன்ன வரைக்கும் தாய் தந்தை இருக்க அடங்கிய பசங்களை ரெண்டு பேருமே, பிரவீனும் சரி, நம்ம அலுவலகத்தில் இருக்கார். உங்கள் நிறைய பேர்த்துக்கு பிரவீனை தெரியும், அவன் தான் சின்ன பையன். பெரிய பையன் கலையரசனை நிறைய பேர்த்துக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ கலையரசன் வந்து அநேகமாக நம்மளோட மாவட்ட வேலைப்பர் வருவார்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஒரு பில்டிங் முடிச்சு ஃபைனல் பில் போயிட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் ஆஸ்லேஷனில் சொன்னாப்புல. அவருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நான் தெரிஞ்சு தெரிவிச்சுக்கிறேன். இந்த பிறந்தநாள் வரட்டும் அப்படிங்கிறக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் திருமணத்துக்கு. ஸோ இந்த பிறந்தநாளைக்கு அப்புறம் அவருக்கு திருமணம் பண்ணலான் இருக்கோம். நல்லபடியாக எல்லாம் நடக்கட்டும்னு நான் சொக்கநாதனை வேண்டிக்கிறேன். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். தேய்பிறை சஷ்டி திதி. தேய்பிறை சஷ்டியும் சனிக்கிழமையும் ஒன்றாக வந்திருக்கிறது. தேய்பிறை சஷ்டி திதிங்கிறதுனால முருகப்பெருமானை போய் வழிபடுங்க. ஆடி பாடி மகிழுங்கள், முருகனை கொண்டாடுங்கள். கேட்ட வரங்கள் கொடுப்பவன் என் அப்பன் பழனியப்பன், அவனை விட்டு விடாதீர்கள். அவனை கெட்டியா பிடிச்சுங்க, எங்க ஓடிட போறாரு? அப்படி கெட்டியா பிடிச்சுங்க, எங்கேயா போயிடுவா?
அப்படின்னு அப்படி போய் கெட்டியை பிடிச்சுங்க, அவ்வளோதான். சிக்கனை பிடியுங்கள் சிங்கார வேலவனை. மாலை மூணு மணி வரைக்கும் சஷ்டி, அதன் பின்பு சப்தமி. காலை ஏழு பத்தொன்பது வரைக்கும் மூலம், அதன் பின்பு பூராடம். இரவு ஒன்பது இருபது வரைக்கும் சிவம் naamayogam இருக்கிறது. சிவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரேவதி, யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் சித்திரை, அவயோகி செவ்வாய். அதன் பின்பு சித்தம் naamayogam. அதிகாலை மூணு பதிமூணு வரைக்கும் கரசை கரணம் சந்திரன். அதன் பின்பு மாலை மூணு மணி வரைக்கும் அனிசை கரணம் சூரியன். அதன் பின்பு பத்திரை கரணம் கேது. அன்பர்களே, வெகு விரைவில் பஞ்சபட்சி ராசி பலன்கள் நிறுத்தப்பட இருக்கிறது. ஏன்னா நம்ம ஏற்கனவே நிறுத்தினோம், அப்போ நிறைய பேர் புக்கு வரலன்னு சொன்னீங்க. அதனால் திரும்பவும் பஞ்சபட்சி போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதை வந்து அதிகபட்சம் இந்த மாதம் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறில் பஞ்சபட்சி நிறுத்திடுவோம். அதுக்குள்ளே நீங்கள் தேவைப்படுறவங்க புத்தகங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். பஞ்சபட்சி உங்கள் வாழ்க்கையை மாற்ற காத்திருக்கிறது, பல பேருக்கு மாற்றி இருக்கிறது. அதனால தான் சில பேர்லாம் வந்து ஆஃபீஸில் ஃபோன் பண்ணி பயங்கரமாக ரகலை பண்ணியிருக்கீங்க. அதை எப்படி வீடியோ போடலாம் முடியல, புக்கும் வந்து சேரல, ஆச்சா ஓச்சான்னு ஆஃபீஸே அலறிடுச்சு. நாங்க இப்போ சாமி திட்டுறாங்க சாமி ஃபோன் பண்ணி அப்படின்லாம். அதனால தான் திரும்ப வீடியோ பேச ஆரம்பித்தோம். ஸோ பஞ்சபட்சி வீடியோ அதிகபட்சம் இந்த மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட பத்தொன்பதாம் தேதியில் இருக்கோம், இன்னொரு பதினோரு நாள் முப்பதாம் தேதி வரைக்கும் பஞ்சபட்சி வீடியோ நம்ம போட போகிறோம். அதன் பிறகு நீங்கள் ஒன்று ஐந்துலேருந்து பஞ்சபட்சி வீடியோ வராது. அதுக்குள்ளே தேவைப்படுறவங்க புத்தகத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். வாங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, ஒரு பொன்னான மாலை வேலை. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் சாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதையும் துவங்க வேண்டாம். ஏன்னா இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. ஸோ கோழி படுபட்சி. சனிக்கிழமை அன்னைக்கு கோழி வந்து முழுமையாகவே படுபட்சியாக இருக்கிறது. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் சனிக்கிழமை செய்யுங்க. ரெகுலராக செஞ்சிட்ருக்கிற வேலையை செய்யுங்க. புதுசாக ஒன்று துவங்கணும், புதுசாக ஒரு நபரை போய் பார்க்கணும், சந்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து விடுங்கள். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக சாப்பிட்டு நம்மளும் தூங்க போயிடுறது பெட்டர். ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். சனிக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியராக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். ஏன்னா பறவை சிறப்பாக இல்லை.
இது வரைக்கும் தொடர்ந்து இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.